நம்ம பயணம் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலேருந்து தண்ணி கொண்டு போயிடணும். வேற வழியே இல்லாமல் நம்ம தண்ணி வாங்கின பிறகு, தண்ணி காலியான பிறகு இந்த பாட்டிலை நம்ம மறுபடியும் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அதிகமாக உஷ்ணமோ வெயிலோ படும்போது இந்த நெகிழியில் இருக்கிற ரசாயன பொருட்கள் நம்ம பயன்படுத்துகிற தண்ணியோடையோ இதில் ஊற்றுற வேறு எந்த பொருளோடையோ சேர்ந்து நம்ம உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். அதனால இந்த பாட்டிலை நம்ம தூக்கி போட்டணும். அநேகமாக பலர் சொல்லுவாங்க, இந்த பாட்டிலை நல்லா நம்ம அழுத்தி அப்படியே தூக்கி போட்டுறணுன்ட்டு. ஆனால் வேகமாக காற்று அதுக்குள்ளே செலுத்தும் போது அது பழைய நிலைமைக்கு வந்துடும். அதனால் இந்த பாட்டிலை நம்ம மற்றவர்கள் மறுபடியும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சோன்னா என்ன பண்ணணும்னா, இப்படி நம்ம உள்ளே போட்டுட்டோன்னா இந்த மூடியை திரும்பி வெளியே எடுக்க முடியாது. அப்படி இந்த பாட்டிலை மறுபடியும் பயன்படுத்த முடியாது.